வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். பிரபஞ்சத்தை வணங்கி என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மேசராசி கோச்சார மாத பலன் மாதத்தின் வாழ்நாள் பலனுக்கு போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கோச்சார பலன் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எப்படி ஒரு மனிதன் இப்போ பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாள் அந்த மாதம் அந்த வருடத்தை வச்சு நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஜனகால ஜாதகத்தை உருவாக்கி அந்த பலனை பார்க்குறோமோ, ராசி நாம வச்சு பலனை பார்க்குறோமோ, அதுபோல தான் இதுவும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆகஸ்ட் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார வரைபடம். இதில் தான் வந்து எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாகத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, என்னென்ன அமைப்பில் போகிறாங்க, அதை வச்சு மைனஸ் அண்ட் ப்ளஸ் நான் வந்து சொல்லி தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ மேசராசி நேயர்களோட அந்த குணாசிங்கள் அந்த சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எதுலேயும் ஒரு முரட்டு சுபாவம், ஒரு அவசரம், ஒரு வேகம், கோபம், தாங்கிற ஒரு கருவம், நான் தான் எல்லாமேங்கிற ஒரு கருவம், ஒரு முரட்டு சுபாவம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பாதை, அவங்களோட சுபாவம் எல்லாம் கரடு முரடாக அமைப்பில் தான் இருக்கும். எதிலும் ஒரு முட்டி மோதி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது செஞ்சது தவறு, இதுதான் அப்படின்னு அப்புறம் மறுபடியும் ஃபீல் பண்ணுவாங்க. எப்படி டென்ஷன் ஆவாங்க, அதனால் முடி உதறக்கூடிய ஒரு வழுக்கை இதெல்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கண்கள் சில செவந்திருக்கும். எப்பயுமே ஹீட் பாடியாக இருக்கக்கூடிய ஒரு டாட்டா உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேசராசிக்கு யாருங்க அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. அப்போ 1 கூட 8 கூட செவ்வாய் தான். அப்போ 1 கூட மேச செவ்வாய், 8 கூட விருச்சிக செவ்வாய் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கூட மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 2ல் ராசிக்கு 2 ரிஷபத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானோட பயணிக்கிறார். 8 கூடிய விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 7ல் ராசிக்கு 2ல் போய் அமர்ந்து அந்த 8ஆம் இடத்தை தன் வீட்டை செவ்வாய் பகவான் விருச்சிக செவ்வாய் தன் வீட்டை 8ஆம் இடத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ குருவோட அதாவது செவ்வாய் குரு மங்கள யோகத்தோடு பார்க்குறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்படி எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன சாரம் வாங்கி அப்படி பார்த்துட்டு அப்படியே லைனாக பலனுக்கு போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வாங்கியிருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னாக்கா 1 கூட 8 கூட ராசிக்கு அந்த மேசராசிக்காரர் அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு 4 கூடிய ரோகிணியோட சாரம் வாங்கிக்கிறாங்க, சந்திரனோட சாரம் வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குரு பகவான் சொல்லக்கூடிய 9 கூடிய 12 கூடியவன். ஓகேங்களா? அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரு? மிருக சீரிச சாரம் 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 கோடி தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல். ஓகேங்களா? அப்போ 12 கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 2ல் ரிஷபத்தில் செவ்வாயோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 3 குடைவன், அதாவது 6 குடைவன், இந்த ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா புதன் தான் அதிபதி. அப்போ 3 குடை புதன், 6 குடையும் கன்னி. ஓகேங்களா? அப்போ 3 குடை புதன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சாரத்தில் போயிட்டுருக்காரு? அவர் இந்த காலகட்டங்களில் வக்கரமாகி போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? வக்கரமாகி மகம் சாரத்தில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? Right, okay. மகம் 2ல் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அப்போ 6 கோடி தன் ஸ்தானத்துக்கு 12ல். ஓகேங்களா? அப்போ தன் ஸ்தானத்துக்கு 12ல் ராசிக்கு 5ல் வக்கரமாகி போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? சந்திரன் சுக்கிரனோட பயணிச்சுட்டு இருக்காரு. புதன் சுக்கிரன், இது புதன். ஓகேங்களா? அப்போ 3 கோடி பார்த்து தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 5ல் பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகேங்களா? ரைட்டு, மகம் சாரத்தில். ஓகே, ரைட்டு, ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாலுமே மகம் சாரம் 1 3 3ல் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? இவர் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை, ஒரே சாரத்தில் ஒரே அமைப்பில் தான் ஒரு 3 டிகிரி வித்தியாசத்தில் போயிட்டுருக்கிறாங்க. Right, okay. அதே மாதிரி இந்த இவங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்த சூரியன் என்ன பண்ணுறாரு? தன் சாணத்துக்கு 12ல் ராசிக்கு 4ல் சூரியன் பார்த்தீங்கன்னா ஆயில் 2ஆம் சாரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ சந்திரனும் சூரியனும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பரிவர்த்தனை. ஓகேங்களா? பரிவர்த்தனை சாரத்தில் போயிட்டுருக்காங்க. சரிங்க. அப்போ வந்து ராகு பார்த்தீங்கன்னாக்கா உத்திராட்டாதி 3ஆம் பாதத்தில் போயிட்டுருக்காரு. கேது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. சரிங்க. இதுதான் இப்போ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாதி 2ஆம் பாதத்தில் போயிட்டுருக்காரு. அதாவது மகர சனி 10 கூடிய மகர சனி, 11 கூடிய கும்பசனி. இந்த ராசிக்கு மேச ராசிக்கு லாபாதிபதி பாதகாதிபதி அவர் தான். ஓகேங்களா? அவர் வந்து வக்கரமாகி புரட்டாதி 2ஆம் மாதத்தில் போயிட்டுருக்காரு. அதாவது 9 கோடி 12 கோடி சாதத்தில் போயிட்டுருக்காரு. அப்போ இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க தான் அதிகமாக குறிக்குது. இந்த மாதங்களையும் அப்படி தான் குறிக்குது. ஓகேங்களா? Right, okay. அப்புறம் பலனை பார்த்துடலாமா? சரி, ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் வீட்டை 8ஆம் பார்வை வந்து பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் 4 கோடி சாரத்தை வாங்கி பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ குருமங்கள யோகத்தோட குருவோட இணைஞ்சு பார்க்குறாரு. அப்போ வந்து 9 கோடி 12 கோடினா குரு. அப்போ வந்து செவ்வாயோட சாரத்தில் தான் 7 கோடி 8 கோடி பாருங்க, நல்லா பாருங்கள். 8 கோடி சாரம் தான் குரு வாங்கியிருக்கிறாரு செவ்வாயோட சாரம். ஓகேங்களா? இவர் 4 கோடி சாரம் செவ்வாய் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடி சாரம் செவ்வாய் வாங்கி அவர் 9 கோடி 12 கோடி போனீங்கன்னா போகிறாரு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் பயணம் தான். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ என்ன அர்த்தங்க, சுத்தமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதங்களில் அதிகப்படியாக நாம் வந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாவட்டம் இந்த மாதிரி தெரியக்கூடிய அமைப்புகள் நம்ம இருக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பாக இருக்கும், லாபகரமாக இருக்கும், அமோகமாக இருக்கும், நல்லா நிலைநாட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு லைஃபுங்க. இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச்டி இந்த மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்க நல்ல இதாக இருக்கும். லைனுக்கு வேலைக்கு போகிறவங்க, லைன் பார்க்குறவங்க, ஒரு லைனுக்கு போய் சம்பாதிக்கிறவங்க இவங்களாம் சிறப்பாக இருக்கும். அதே டூரிஸ்ட் இதெல்லாம் பண்ணுறவங்களாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், அதே புனித பயணம் இதை போகிறவங்க நல்லாயிருக்கும். அது பெரிய முதலீட்டு போட்டு பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். பெரிய கல்லூரி காலேஜ் இதெல்லாம் வச்சு நடத்துறவங்களுக்கு இந்த காலம் நல்லாயிருக்கும். பெரிய ஆன்மீகவாதி, சிறப்பான பிரபல ஆன்மீகவாதி நல்லா சிறப்பாக நல்லாயிருக்கும். கும்பாபிஷேகம் இந்த காலங்களில் பண்ணக்கூடிய ரெடி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புனே, அது கூட ஆட்களை சேரக்கூடிய வாய்ப்புனே இந்த காலங்கள் வருமானம் கேட்டாக்க சிறப்பாக வரக்கூடிய சிறப்பு கொடுப்பாங்க. கோர்ட்டில் நடக்கக்கூடிய விஷயம் அனைத்து வெற்றி பெறும். கோர்ட்டில் வேலை செய்யக்கூடிய அனைவருக்கும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பான அது நீதிபதியாக இருக்க நீதிபதி அவர்களாக இருக்கட்டும், வக்கீல் அவர்களாக இருக்கட்டும், குமாஸ்தார்களாக இருக்கட்டும், இன்னும் கோர்ட்டில் மற்ற எந்த வேலையாட்களாக இருந்தால் அந்த காலகட்டங்களில் சிறப்பான அவங்க சிறப்பாக இருக்குங்க. அப்போ என்ன சிறப்பு இருக்குனாக்கா அவங்க மேற்கொண்டு படிப்பாங்க. அவங்க வீடு வண்டி வாகனம் வாசல் வாங்கக்கூடிய அமைப்புகள் வரும். வீடு சேஞ்சு, வண்டி சேஞ்சு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? இது அனைத்தும் கொடுக்குமான்னு கேட்டாக்கா திடீர்னு வாகனத்தை கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் பயணிக்கிறவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதில் நாங்கள் உள்ளூரில் தான் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஆட்கள் கூட அந்த ஒரு ஊர் விட்டு ஊர் விட்டு ஊர், வெளியூர் தொடர்பு வச்சுக்கிங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு சனியை இருந்தால் அந்த சிநேகிதர்கிட்ட பேசுங்க, அவங்க கூட ஒரு ஐடியா கேட்டு அந்த அந்த காரியங்களுக்காக செஞ்சிங்கன்னா அந்த காரணத்துக்கு வேலை செய்யும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழில்காரனாகிய இன்னொன்று சொல்லிடுறேன், ஊரில் தர்ம காரியகர்த்தா இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறது நல்ல நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அது அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு பூஜா ஸ்டோரேஜ் நடத்துகிறீங்க, ஒரு பூ சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறீங்க, இவ்வளோ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான வாரம் சிறப்பாக சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பல காரணத்துக்கும் எல்லா காரணத்துக்கும் சொன்னால் டைம் பத்தாது தான். ஓகேங்களா? நீங்கள் அப்படி கணக்கு கூட புரிஞ்சிக்கங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 10 குடைவன் அதான் தொழில்காரங்க லைன் பார்த்துட்டு போயிடலாமா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானம் இந்த அமைப்பில் எப்படின்னு பார்த்தாக்கா தொழில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிலையில்லாமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வெளியூரில் பண்ணுறவங்களாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. நான் மொதல் சொன்ன மாதிரியே தான் தொழில். ஓகேங்களா? அந்த வெளியூர் பையனை வந்து போய் காரத்தில் சொன்னோம் பார்த்தீங்களா, நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ பேர் போல் பட்டப்படி படிக்கிறோம் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஓரளவுக்கு சிறப்பாக நல்லபடியாக வெளியூர் இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நல்லா ட்ராவல் நல்லா சிறப்பான முறையில் அமோகமாக சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 கோடி 7 கோடி சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 7 கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7ஆம் இடம் துலாம், இது 2ஆம் இடம் ரிஷபம். ஓகேங்களா? Right, okay. அது 7 கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 11 ராசிக்கு 5 இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 7 5 சம்மந்தப்படுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்துக்கு 4 வந்து அங்கே 5ஆம் இடம் சம்மந்தப்படுது. அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கண்டிப்பாக ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு வாகன தொழில், ஓகேங்களா, ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சிறப்பாக அவங்க உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அவங்களுக்கு வீடு வாசல் வண்டி வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு உடம்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரிப்பேராக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அந்த உடம்பு சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறை கிடைக்கிறது. இதெல்லாம் கிடைக்குமானா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி பார்த்தாலும் இந்த பிசியோதெரப்பி, இந்த நர்சிங், இந்த புதுசாக நர்சிங் அப்ளை பண்ணுறவங்க, இல்லை பிசியோதெரப்பி நர்சிங்காக இருக்கிறவங்க, பிசியோதெரப்பி சென்டர் வச்சு நடத்துகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ஒரு விரும்பி அந்த தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இப்போ அந்த தொடர்பில் இருந்தாலும் சரி, நீங்கள் வெளி தொடர்பு இருந்தாலும் சரி, இந்த தொடர்பு கூடியவங்களை ஒன்று நீங்கள் ஒரு கூட்டாளியாகவோ இல்லை வாழ்க்கை துணைவியாகவோ சேர்ந்து நீ அந்த மாதிரி சேர்ந்து நம்ம பயணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டாங்க இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ நூல் பஞ்சு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நூல் பஞ்சு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது, ஆடை சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது, கூட்ட தொழில் பண்ணுறது, இது எல்லாம் சினிமா இந்த மாதிரி தொழில் பண்ணுறது எல்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும், சிறப்பாக நடக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைத்துறை, அரசியல் துறை, இந்த மாதிரி அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க, மாந்திரிகம், ஜோதிடம் இந்த மாதிரி பார்க்குற அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நிலையான போக்கு, ஒரு சுகமான போக்கு இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கக்கூடிய ஒரு வரனா இருக்கக்கூடியன்னு நாம் சொல்லலாம். ஓகேங்களா? அங்கே வந்து சூரியன் சேர்ந்து பரிவர்த்தனை இருக்கிறாங்க. அதனால் ஒரு பெருசாக ஒரு பாதிப்பு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து வாங்குறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புக்கு 6 கோடி 3 கோடி கொஞ்சம் வக்கரம் பட்டுறதுனால பார்த்து மகாசாதனால பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு மறதி ஏற்படும். நம்ம எப்பயுமே கணக்கு எழுதி வச்சுருப்போம், கணக்கு டக்குன்னு மறந்துடுவோம். இந்த மாதிரி சூழ்நிலை அந்த இடத்துல ஏற்படும். அதே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாத்தியாராக இருக்கிறோம், அவங்களாம் பார்த்து இந்த காலகட்டங்கள் சொன்ன டைம் போக முடியாது. ஸோ பாடம் சரியாக அந்த நேரத்தில் கொஞ்சம் நுட்பமாக எடுக்க முடியாது, கொஞ்சம் மறதிகள் தான் வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கக்கூடிய முயற்சி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுத்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கும். அப்புறம் அதே மாதிரி ஆட்களை போட்டு வேலை செய்கிறவங்க சரி, அதாவது பார்த்தீங்கன்னா 50க்கு அதாவது 30 40 50க்கு மேலே போட்ட ஆளுங்களே பெரும்பாலும் போட்டு வேலை நடத்துகிற அனைவரும் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நாசுக்காக கொஞ்சம் கம்மியாக இருக்கிற சூழ்நிலை தான் இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் கடன் வாங்குறது கொடுத்து வாங்குறது கவனம் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாமீன் போடுறது, சாட்சி ஓடுறது, இதான் நம்ம காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது கொஞ்சம் சூதான் நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இந்த காலம் செய்வோம். ஏன்னா கேது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் 1ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து 4 கோடி சாதத்தில் இருக்கார். அப்போ சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது பாவ தோஷங்கள் கழிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதங்கள் வாய்ப்பு வரும். வாய்ப்பு வந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஓகேங்களா? Right, okay. இளைய சகோதர சகோதரிகள் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. அது மூத்த சகோதர சகோதரிகள் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாமே ரெண்டும் வக்கரமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு நிலைப்பாடாக இருக்காது. நான் பார்த்தா கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதை ஓகேங்களா? அப்போ நான் வந்து இன்னொரு நான் முதலே போகல, இன்னொருத்தர்கிட்ட இன்னொரு மூலம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், அது மூலம் லாபம் கமிஷன் பார்த்துட்டு லாபம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து இந்த மாதங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் உஷாராக இதாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் ஆணுக்காரர்கிட்ட பெண்ணுக்காரர்கிட்ட இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதல் தொடர்பும் சரி, கள்ள தொடர்பும் சரி, இந்த மாதிரி தொடர்பும் வருங்க. ஒரு கரும்புள்ளி இதெல்லாம் வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு வடம் வந்து ராகு இருக்கனால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த ரயில் பயணம், விமான பயணம், கடல் தாண்டி பயணம் இதெல்லாம் போகக்கூடிய வரக்கூடிய ஒரு சிறப்புகள் இருக்குது. அந்த கட்டங்கள் இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட லாங்குவேஜ் கற்றுக்கிறது, ஓகே, பல ஊர் போகிறது வரதெல்லாம் அந்த காலகட்டங்கள் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும். ஓகேங்களா? சிறப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இதுதாங்க அன்பர்களே. இது வந்து அதாவது மேசராசிக்கு 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மேசராசி கோச்சார பலனாகிய மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் இதுதான். ஓகேங்களா? இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் வந்து உங்கள் கராத்தே முனியப்பன் திருக்கோடி சேனலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அந்த சர்ப்ரைஸ் பெல் பட்டன் அழுத்தி நம்மளுக்கு சேனலை பலப்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வச்சு ஆலயம் வச்சுருக்கிறோம். நாமக்கல் நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். அதே நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கொமராபாளையம் வழியாக, அதாவது மெயின் ரோடு, அதாவது ஷார்ட்டான ஒரு வீடியோ சொல்லிடுறேன். குமராபாளையம் மெயின் ரோடு, அது கட்டில் களியனூர் இடத்துல தான் நம்ம வந்து வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவை அறக்கட்டளை ஒரு அறக்கட்டளை மூலியமாக தான் ஒரு வீரசக்தி நாகம்மா கராத்தே முனியப்பன் பெரியாண்டிச்சம்மன் புத்து பெரியாண்டிச்சம்மன் அந்த சமயபுரத்து மாரியம்மன், இந்த மாதிரி பல தெய்வங்களை வச்சு நாங்கள் கோயிலை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 12 to 3 எப்பயுமே அன்னதானம், சிறப்பான அன்னதானங்கள் போகிறோம். சிறப்பான முறையில் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ரைட்டு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா பல ஊர்லேருந்து பல இடத்துலேருந்து வராங்க, சிறப்பாக வராங்க. பகலில் மட்டும் தங்குறதுக்கு உண்டான ஓய்வு எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பல எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நம்மகிட்ட வந்து தீர்வு கேட்பாங்க. அத்தனை தீர்வு சொல்கிறோம். அத்தனை சிறப்பாக அத்தனையோ சிறப்பாக வாழ வச்சுட்டு இருக்கிறோம். அது ஜோதிட ரீதியாகவும் சரி, நம்ம கரம் சோழின்னு சொல்லக்கூடிய நான் சுத்தமாக நாகாம அருள் பெற்ற நம்ம வாக்கு சித்தர் கிருஷ்ணன் குருஜி பார்த்தீங்கன்னாக்கா அவர் சிறப்பான பலனை சொல்லுவாங்க. கண்ணை மூடி பார்த்தா கையை பிடிச்சி பார்த்தா அத்தனையும் நம்மளுக்கு ஊக்கமாக சிறப்பான பலனை சொல்லுவாருங்க. அவர்னால பலன் அடைஞ்சு பல பேர், அதே மாதிரி என்னால் பலன் என்னோட ஜோதிடத்தினால பலன் அடைஞ்சு பல பேர். ஓகேங்களா? அதாவது கரங்கன்னா சோழி உருட்டி பார்ப்பாங்க தெரியுங்களா, பிரசன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா இருப்பிடத்தை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலம் பார்த்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கணுனாலும் பார்க்கலாம். ஒன்று வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாம். எல்லாம் பிரபஞ்சம் வழி ஒன்றுங்க. உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்கணும் வழி ஒன்று, என்ன நீங்கள் அணுகுனா எங்களை நீங்கள் அணுகுனா வழி பிரபஞ்சம் வழி விட்டால் தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? Right, okay. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் இது நம்மளோட அமைப்புகள். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது வந்து பார்த்தது கோச்சார பலன் தான். அந்த கோச்சார பலன் பல விதமாக பல அமைப்பில் சொன்னால் இந்த ஜனகால ஜாதகத்தை வச்சு நம்ம இப்போ எந்த அளவு சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பின்னி சூனி செய்வன கோளாறு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம கரத்தில் இதெல்லாம் பார்த்து நம்ம சாமி கோயில் வச்சு சாமி வழிபாடெல்லாம் சிறப்பான பரிகாரங்களோட கோயில் பரிகாரத்தோட கொடுப்போம். அதே மாதிரி நாமளும் பார்த்தா ஜோதிட ரீதியாக வரக்கூடிய என்ன ஓரையில் வராங்க, என்ன பிரச்சனத்தில் வராங்க, என்ன அமைப்பில் வராங்க, என்ன துணி போட்டு வராங்க, என்ன கலர் துணி போட்டு வராங்க, என்ன மாதிரி என்ன மாதிரி அணுகுறாங்க, அது ஆன்லைனில் அணுகுனாலும் சரி நேர்முகமாக அணுகுனாலும் சரி. ஓகேங்களா? இதெல்லாம் மையம் கொண்டு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன அமைப்பு நடக்குது, என்ன சாரம் வாங்கி நடக்குது, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து பலனை சொல்கிறோம். நாமளும் பின்னி சூனி செய்யணும் போல அனைத்துக்கும் நம்ம தீர்வு சொல்லி பல பேர் வாழ வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம இப்போ என்றென்று பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இது நம்மளோட அமைப்பு. சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.